அன்பு TNtalks24 நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் கேட்கப் போவது ஒரு உண்மை சம்பவம். என்னுடன் 24 டிசம்பர் 1999ஆம் ஆண்டுக்கு பயணிக்க தயாராகுங்க. இது டிசம்பர் 24, 1999ஆம் ஆண்டு மாலை சுமார் 4:25 மணிக்கு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானமான IC 184 நேபாள தலைநகர் காட்மண்டுவிலிருந்து டில்லி நோக்கி 178 பயணிகள், 2 பைலட்டுகள், 13 இந்தியன் ஏர்லைன்ஸ் ஊழியர்கள் உட்பட மொத்தம் 193 பயணிகளை சுமந்து கொண்டு புறப்படுகிறது. சரியாக 5:05 மணிக்கு விமானம் லக்னோ நகர் மேல் பறந்து கொண்டிருந்த போது திடீரென 5 பேர் ஒரே சமயத்தில் தங்கள் இருக்கைகளிலிருந்து எழுந்திருக்க, அதில் 2 பேர் விமான ஓட்டி அறை அருகே போகிறார்கள். மற்ற 3 பேர் விமானத்தின் முன், நடு மற்றும் பின்பகுதிக்கு சென்று நிற்கிறார்கள். இப்போதுதான் பயணிகள் தங்களுக்கு என்ன நடந்தது என்பதை சற்றே உணரும் முன் அவர்களின் கைகளில் துப்பாக்கிகள், வெடிகுண்டுகள் மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்களை பார்க்கும் மக்களுக்கு இப்போதுதான் தெரிகிறது அவர்கள் பயணிகள் வடிவில் விமானத்துள் ஊடுருவி இருந்த தீவிரவாதிகள் என்பது. பைலட் அறைக்குள் சென்ற அந்த இருவர் தங்களை காஷ்மீரில் இருக்கும் ஹர்கத் உல் முஜாஹிதீன் என்னும் பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பின் உறுப்பினர்கள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள, அதைத் தொடர்ந்து விமானத்தை பாகிஸ்தானில் உள்ள லாகூர் விமான நிலையத்தில் தரையிறக்க சொல்லி விமானத்தை தனது கட்டுப்பாட்டில் எடுக்கிறாங்க. பயணிகள் பதற்றமடைய தொடங்குறாங்க. நடுவானில் ஆயுதம் தரித்த தீவிரவாதிகளால் நாம் கடத்தப்பட்டது தெரிந்தபோது அவர்களுக்கு தெரிந்த, அவர்கள் நம்பிய ஒரே கடவுள் என்றால் அந்த விமானத்தின் கேப்டன் தான். அந்த கடவுள் அவர்களை கண்டிப்பாக அன்று கைவிடவில்லை. பாகிஸ்தான் லாகூர் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்க அனுமதி மறுக்கப்படுகிறது. உடனே இவர்கள் அந்த விமானத்தை பாகிஸ்தானில் உள்ள வேறு ஏதாவது ஒரு விமான நிலையத்தில் தரையிறக்குமாறு கேப்டனுக்கு அழுத்தத்தை கொடுக்கறாங்க. ஆனால் அதுவரை பயணித்த விமானத்தில் எரிபொருள் இல்லை என்று, அருகில் இருப்பது இந்தியாவின் அமிர்தசரஸ் விமான நிலையம் மட்டுமே என்றும், வேண்டுமானால் அங்கு விமானத்தை தரையிறக்கி எரிபொருள் நிரப்பிக்கொண்டு செல்லலாம் என அந்த கேப்டன் அவர்களிடம் சாதுரியமாக சொல்கிறார். நீண்ட யோசனைக்கு பிறகு அதற்கு உடன்படுகிறார்கள் தீவிரவாதிகள். 2 துப்பாக்கி ஏந்திய எஞ்சிய தீவிரவாதிகள் விமானிகளுக்கு பின் நின்று உன்னிப்பாக அவர்களை கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கொஞ்சம் பிசகினாலும் மரணம் என்ற கதைதான். விமானத்தில் உள்ள மொத்த பயணிகள் மற்றும் விமானிகள் உட்பட அனைவரின் உயிர்களின் பொறுப்பு அந்த கேப்டன் ஒருவர் கையில்தான். அவர் அந்த விமானத்தின் கேப்டன்.
இனி அவர் எடுக்கப் போகும் முடிவுகளில்தான் அந்த பயணிகளின் வாழ்க்கையே தங்கியிருக்கு. எது செய்தாலும் உடனடியாக செய்ய வேண்டும் என்ற அழுத்தமும் காரணமாக இருக்கலாம். அதேவேளை சமயோஜிதமாகவும் செய்ய வேண்டும். பதற்றம் கூடாது, நிதானிக்கவும் நேரம் கிடையாது. யாரிடம், ஏன் பக்கத்தில் இருக்கும் கோ பைலட்டிடம் கூட எதையுமே டிஸ்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படியான ஒரு சூழலில்தான் விமானத்தின் கேப்டன் அந்த துணிச்சலான முடிவை எடுக்கிறாரு. தாங்கள் கடத்தப்பட்ட செய்தியை டெல்லியில் உள்ள மேலிடத்திற்கு கோட்வேர்ட் மூலம் தீவிரவாதிகள் கண்ணிமைக்கும் நேரத்தில் தெரியப்படுத்துகிறார். அமிர்த்சரஸிலிருந்து உடனே புறப்படாமல் ஏதாவது காரணம் சொல்லி தாமதம் செய்யுங்கள் என பைலட்டுக்கு டெல்லியிலிருந்து தகவல் அனுப்பப்படுகிறது. அதே சமயம் டெல்லியில் உள்ள அதிகாரிகளிடம் தங்களது சிக்கலான கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் கடத்தல்காரர்கள். அப்போது ஆட்சியில் இருந்த வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசு அந்த கோரிக்கைகளை கேட்டு சற்றே ஆடிப்போகிறது. ஆனாலும் வேறு வழி கிடையாது. 193 உயிர்களுக்கும் இந்திய அரசுதான் உத்தரவாதம். எனவே தீவிரவாதிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு உடன்படுவது போல காட்டிக்கொண்டே மறுபுறம் தீவிரவாதிகள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டும் அதிரடி நடவடிக்கைக்கும் தயாராகிறது. ஒருபுறம் பேச்சுவார்த்தைக்கு தயாராகவும் மறுபுறம் டெல்லியிலிருந்து தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் அமிர்தசரஸ் நோக்கி விரைகிறார்கள். தேசிய பாதுகாப்பு படை விமான நிலையம் அருகே வந்து சேரும் விமானத்தை ஏதாவது ஒரு காரணம் காட்டி தாமதம் செய்யுமாறு கேப்டனுக்கு உத்தரவும் பறக்கிறது. அமிர்தசரஸில் அரை மணி நேரம் விமானத்தை நிறுத்தி வைக்கிறார் பைலட். அரை மணி நேரம் தாண்டியும் தங்களுடைய விமானம் புறப்பட தாமதமாவதால் தங்களுக்கு ஏதோ பொறி வைக்கப்படுகிறது என சந்தேகித்து அந்த தீவிரவாதிகள் உடனே விமானத்தை எடுக்குமாறு பைலட்டை தொடர்ந்து மிரட்டுறாங்க. ஆனால் அந்த துணிச்சல் மிகுந்த பைலட்டோ அதை தைரியமாக மறுக்கிறார். அதனால் அவர் மூர்க்கத்தனமாக தாக்கப்படுகிறார். இருந்தும் அவர் அரசின் உதவி எப்படியாவது கிடைத்துவிடும் என எண்ணி துணிச்சலாக எதிர்த்து நிற்கிறார். அதை கண்ட கோபமடைந்த ஒரு தீவிரவாதி ஒரு 25 வயது இளைஞரை கத்தியால் குத்தி பதம் பார்க்கிறார். இதனை கண்டு அவ்விளைஞனின் மனைவி கதற வேறு வழியின்றி மீண்டும் இன்ஜினை இயக்கத் தொடங்குகிறார் கேப்டன். விமானம் புறப்படுகிறது. அமிர்தசரஸிலிருந்து கிளம்பிய விமானத்தில் இருந்து யாரும் கீழே இறங்கக்கூடாது என்ற நிபந்தனையோடு லாகூர் விமான நிலையத்தில் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டு பாகிஸ்தான் இராணுவ பாதுகாப்புடன் எரிபொருளும் நிரப்பப்படுகிறது. விமானத்தை லாகூரை விட்டு போக அனுமதிக்காதீர்கள் என்று இந்தியா வைத்த கோரிக்கையை பாகிஸ்தான் அரசு மறுக்கிறது. இந்திய அரசோ பதறுகிறது. நடு வானத்தில் பதற்றத்தோடு பறக்கும் விமானத்தின் அடுத்த கட்ட முடிவுகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு மீண்டும் அந்த கேப்டன் கையில். கடத்தல்காரர்களின் அடுத்த இலக்கு துபாய். எனவே லாகூரில் இருந்து துபாய் நோக்கி பறக்கத் தொடங்குகிறது அந்த விமானம். ஆனா இங்குதான் அடுத்த ட்விஸ்டே காத்திருக்கு.
துபாயிலும் விமானம் தரையிறங்க அனுமதி மறுக்கப்படுகிறது. வானத்தில் வட்டமடிக்க தொடங்குகிறார் கேப்டன். இந்த நேரத்தில் இந்த விஷயம் அமெரிக்கா காதுக்கு போக அமெரிக்காவும் உள்ளே நுழைகிறது. உயிருக்கு போராடி வரும் பயணிகளின் நிலைமையை மனதில் வைத்து அனுமதி வழங்க வேண்டும் என்கின்றன இந்தியாவும் அமெரிக்காவும் துபாயிடம். கடைசியாக மனிதாபிமான அடிப்படையில் துபாய் அரசு அனுமதி வழங்கினாலும் தீவிரவாதிகளை எதிர்க்க இந்திய பாதுகாப்பு படைக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற இந்தியாவின் கோரிக்கையை மட்டும் கராராக கண்டிப்புடன் மறுத்து விடுகிறது. இரவு 12 மணிக்கு விமானத்தில் உணவும் தண்ணீரும் தீர்ந்துவிட பயணிகளுக்கு உணவு தேவை என தீவிரவாதிகளிடம் வாதிடுகிறார் கேப்டன். அதன் மூலம் சில பயணிகளை விடுவிக்க முடியும் என அவர் மனதுக்குள் கணக்கு போடுகிறார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கேப்டனுடன் உடன்பட்டு துபாயிடம் சப்ளை கேட்கிறார்கள் தீவிரவாதிகள். ஆனால் பெண்களையும் குழந்தைகளையும் விடுதலை செய்தால் மட்டுமே உணவும் தண்ணீரும் தரப்படும் என துபாய் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். வேறு வழியே இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் என 25 பயணிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். கேப்டனின் கணிப்பு கச்சிதமாக பொருந்தி போய் வேலை செய்யவும் துவங்குகிறது. உணவும் தண்ணீரும் கிடைத்தவுடன் துபாயை விட்டு கிளம்பி ஆப்கானிஸ்தானில் தாலிபான் கட்டுப்பாட்டில் இருக்கும் காந்தஹார் நோக்கி பறக்கிறது விமானம். 1999 டிசம்பர் 25 அன்று காலை 8:30 மணிக்கு விமானம் காந்தஹார் சென்றடைகிறது. இந்திய தூதுக்குழு டிசம்பர் 27 அன்று காந்தஹாருக்கு வந்து சேருகிறது. அதே சமயம் இந்திய பாதுகாப்பு படை ஆப்கானிஸ்தானுக்கு வர அனுமதிக்க மாட்டோம் என பீரங்கிகளையும் ராக்கெட் லாஞ்சர்களையும் விமானத்தை சுற்றி நிறுத்துகிறார்கள் தாலிபான்கள். பதற்றமடையும் பயணிகளிடம் நேரில் பேசி நம்பிக்கை அளிக்கிறார் அந்த கேப்டன். என்னை நம்புங்கள், உங்கள் உயிருக்கு நான் பொறுப்பு, கொஞ்சம் அமைதியாக இருங்கள் என்று அவர்களை சமாதானப்படுத்துகிறார். அவரின் துணிச்சலான பேச்சு மொத்த பயணிகளுக்கும் ஆறுதலை தருது. 4 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் பேச்சுவார்த்தையில் தீவிரவாதிகளின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் இந்திய இறையாண்மையே களங்கப்படும் என்று உன் இஷ்டத்துக்கு எல்லாம் ஆட முடியாது என அவர்கள் கோரிக்கையை ஏற்க மறுக்கிறது இந்திய அரசு. அதே சமயம் விமானத்தில் இருந்தவர்களின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டிருக்க அவர்களின் கோரிக்கைக்கு விட்டு கொடுத்து எப்படியாவது பயணிகளை காப்பாற்றுங்கள் என்று சர்வதேச நெருக்கடியும் இந்திய அரசுக்கு தரப்படுகிறது. இறுதியில் வேறு வழி இல்லாமல் தன் கிடுக்குப்பிடியை தளர்த்த முடிவு செய்த இந்திய அரசு அவர்களின் கோரிக்கைக்கு உடன்பட ஜவ்வு மிட்டாய் போல இழுபறியாக இருந்த பேச்சுவார்த்தை ஒரு வழியாக 31 டிசம்பர் 1999 அன்று முடிவுக்கு வருகிறது. முஷ்டாக் அகமது சர்க்கார், அகமது ஓமர், சயீத் ஷேக், மௌலானா மசூத் அசார் என 3 முக்கியமான பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒப்படைத்துவிட்டு பயணிகளையும் ஊழியர்களையும் மீட்கிறது இந்தியா. போராட்டமான 8 நீண்ட நாட்களுக்கு பிறகு தங்கள் தாயகம் திரும்புகிறார்கள் பயணிகளும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஊழியர்களும். விமானத்தில் இருந்து வெளியேறிய ஒவ்வொரு பயணியும் கேப்டனை கையெடுத்து கும்பிட்டு இறங்கி செல்கிறார்கள். அத்தனை பேரும் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் கடைசியாக விமானத்தை விட்டு வெளியேறுகிறார் அந்த விமானி. அந்த விமானி ஏர் இந்தியா விமான சேவையில் தன் 40 ஆண்டுகால பணியை முடித்துக்கொண்டு தன்னுடைய 65வது வயதில் ஓய்வும் பெறுகிறார்.
ஆம், இந்திய அரசு, இராணுவம், பாகிஸ்தான், அமெரிக்கா என பல சர்வதேச ராஜதந்திரிகளின் கூட்டு முயற்சியால் இந்த முதுகு தண்டை சில்லிட வைக்கும் கடத்தல் சம்பவம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல், வெளியே என்ன நடக்கிறது என்பது தெரியாமல் தன் உள்ளுணர்வையும் அனுபவத்தையும் மட்டுமே நம்பி மொத்த பயணிகளின் உயிரையும் அந்த 8 நாட்கள் பாதுகாப்பாக வைத்திருந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் IC 184 விமானத்தின் பைலட் கேப்டன் ஷரன் தேவ் ஓய்வு பெற்றுள்ளார். ஏன் இந்த ரிட்டையர்மெண்ட் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று என்று இப்போது உங்களுக்கு புரிகிறதா? IC 184 கடத்தல் சம்பவம் இந்தியாவை உலுக்கிய நேரத்தில் கேப்டன் ஷரன் தேவ் ஒரு தனி மனிதனாக எழுந்து நின்று மரண பயத்தை மீறி தனது பயணிகளை பாதுகாத்தார். அதில் அவர் காட்டிய துணிச்சல், டிப்ளமேட்டிக் அணுகுமுறை, பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவர் எடுத்த முயற்சிகள் என எல்லாமே ஒரு மாஸ் பிஜிஎம்ஐ தெரிக்கவிட்டு ஒரு கமர்ஷியல் சினிமா ஹீரோவை போல கொண்டாடப்பட வேண்டிய தரமான சம்பவங்கள். ஏவியேஷன் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலும் எப்பொழுதும் மங்காத பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பெயர் captain Sharan Dev. Now, even as a passenger, I will always be looking at people around me to ensure that everyone is all right and nothing's wrong என்று சொல்லி விடை பெற்றார் கேப்டன் ஷரன் தேவ். இத்தனை துணிச்சலான பயணங்களுக்கும் நன்றியுடன் கூடிய மரியாதையை செலுத்தி அவரது ஓய்வு வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க TN24 Talks நேயர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.